வணக்கம். முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த சசிகுமார் ஜஸ்மிதா வரலாற்றில் முதல் தடவையாக தங்கப்பதக்கத்தை வென்று பெருமை சேர்த்துள்ளார். நேற்றைய நாள் பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டியில் தேசிய ரீதியில் முதலிடத்தை பெற்று வரலாற்று சாதனையை புரிந்துள்ளார். காலி மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் நாற்பத்தொன்பதாவது தேசிய விளையாட்டு விழாவில் கலந்து கொண்டுள்ளார். கடந்த காலங்களில் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு வெள்ளி மற்றும் வெண்கலப் பதக்கம் கிடைத்தாலும் தங்கப்பதக்கம் கிடைப்பது இதுவே முதல் தடவையாகும். மனித உரிமைகள் ஆணையத்தின் அறுபதாவது கூட்டத்தொடரை முன்னிட்டு ஸ்ரீலங்கா பேரினவாத அரசினால் திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற தமிழின அழிப்புக்கு அனைத்துலக சுயாதீன விசாரணை நடத்த வேண்டியும் தமிழீழமே தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வு என்பதை வலியுறுத்தியும் ஐநா நோக்கிய ஈருருளி பயண கவனஈர்ப்பு போராட்டம் ஆகஸ்ட் இருபத்தெட்டு அன்று பிரித்தானியா பிரதமர் இல்லத்திலிருந்து ஆரம்பித்து அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் ஐரோப்பிய பாராளுமன்றம் ஊடாக செப்டம்பர் பதினைந்து ஜெனீவா ஐக்கிய நாடுகள் அவை முன்றலை வந்தடைய உள்ள நிலையில் இன்று மூன்றாம் நாள் ஈருருளி பயணம் சிறப்பாக நடைபெறுகின்றது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரையில் புதிதாக பத்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் பன்னிரண்டு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரையில் இருநூற்று ஒன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை முப்பத்தொன்பதாவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. இராணுவ முகாம்களில் அமைக்கப்பட்டுள்ள விகாரைகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டுமெனவும் இறுதிக்கட்ட போரின் போது இராணுவத்திடம் சரணடைந்த பொதுமக்கள் மற்றும் போராளிகள் படுகொலை செய்யப்பட்டு கேப்பாப்புலவு மற்றும் வட்டுவாகல் பகுதிகளில் அமைந்துள்ள இராணுவ முகாம்களுடைய விகாரைகள் கீழ் புதைக்கப்பட்டுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடகாலம் பூர்த்தியாவதை முன்னிட்டு முன்னெடுக்கப்படவுள்ள செயல் திட்டங்களின் ஆரம்ப நிகழ்வுகளை ஆரம்பித்து வைக்க யாழ்ப்பாணத்திற்கு நாளை திங்கட்கிழமை அனுரகுமார திசநாயக்கா விஜயம் செய்யவுள்ளார். யாழுக்கு செல்லும் அவர் காலை எட்டு முப்பது மணியளவில் மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைக்கவுள்ளார். தொடர்ந்து யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்படவுள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் யாழ் பிரதேச அலுவலகத்தை காலை ஒன்பது முப்பது மணியளவில் திறந்து வைக்கவுள்ளார். அதனைத் தொடர்ந்து யாழ் பொது நூலகத்தில் நடைபெறும் நிகழ்விலும் கலந்து கொள்ளவுள்ளார். அதற்கு பின்னர் மதியம் ஒன்று முப்பது மணியளவில் மண்டைதீவு பகுதியில் நிர்மாணிப்பதற்கு முன் மொழியப்பட்டுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்தின் பணிகளை ஆரம்பித்து வைக்கவுள்ளார். நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைக்கவுள்ளதுடன் தென்னை முக்கோண வலய பணிகளையும் ஆரம்பித்து வைக்கவுள்ளார். முன்னினாள் அரசாதிபர் கோட்டபாய ராஜபக்ஷ வாக்குமூலம் அளிக்க குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். காலிமுக திடலில் போராட்டம் நடத்தியவர்கள் மீதான தாக்குதலை கட்டுப்படுத்த தவறியது தொடர்பாக முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அளித்த வாக்குமூலம் தொடர்பில் கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
முன்னைநாள் அரசு அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏகநாயக்க வாக்குமூலம் அளிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லஞ்சம் பெற முயன்ற குற்றச்சாட்டின் கீழ் யாழ்ப்பாணம் சங்கானை மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று மாதகல் பகுதியில் போதைப்பொருளுடன் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்வதற்கு மதுவரி திணைக்கள அதிகாரிகள் முயற்சி செய்த வேளை அவரை கைது செய்யாமல் விடுவதற்காக முப்பது லட்சம் ரூபாய் லஞ்சம் கோரியுள்ளனர். போதைப் பொருளை வைத்திருந்தவர் இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் வழங்குவதாக ஒத்துக்கொண்டார். அவர்கள் சந்தேக நபரை விட்டுவிட்டு லஞ்ச பணத்தை சித்தங்கேணி பகுதியில் உள்ள மதுவரி திணைக்கள அலுவலகத்திற்கு கொண்டு வருமாறு கூறிவிட்டு சென்றுள்ளனர். போதைப் பொருள் வைத்திருந்தவரின் தரப்பினர் இதுகுறித்து காங்கேசன்துறை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தகவல் வழங்கிவிட்டு இலஞ்சத்தை கொடுப்பது போல் பாசாங்கு செய்வதற்காக அவர்களுடைய அலுவலகத்துக்கு சென்றனர். அங்கு லஞ்சத்தை கொடுப்பதற்கு முயற்சி செய்த வேளை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.